Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகாச பாம்பு கடிச்சிடுச்சு இல்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கிட்டு போகிறாங்க. இதை பார்க்குற அணுவும் அபியும் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, பாட்டி இந்த மாதிரி ஆகாசு தோட்டத்துக்கு போனாப்புல அப்போ பாம்பு கடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அணு வந்து பார்த்திங்கன்னா அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம அபி இருந்துக்கிட்டே கவலைப்படாதக்கா, குட்டி பாஸுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அணு இருந்துக்கிட்டு என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு, நானும் தோட்டத்துக்கு தான் போயிருந்தேன், அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாஸ் வந்து தள்ளி விட்டாரு, அப்போ தான் அவரை பாம்பு கடிச்சிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அனு சொல்லிட்டு ரொம்பவுமே அழுவ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படியாச்சும் குட்டி பாஸை போய் ஆஸ்பத்திரியில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வீட்டில் அம்மா அப்பா இருக்கிறதுனால வெளியில் போக முடியாது, அவங்க கடைக்கு போனதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, இன்னும் டாக்டர் எதுவுமே சொல்லலை, ட்ரீட்மெண்ட்டு தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக டாக்டரும் நம்ம ராகவோ கூப்பிடுறாங்க. டாக்டர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிடுறாரு. நம்ம அபியும் நம்ம அனுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா கடைக்கு கிளம்புனதுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக முரளி அங்கே வந்துடுறாப்புல. ஸோ இப்போ முரளி வந்த உடனே முரளிக்கிட்ட மட்டும் எதுக்காக இந்த அபி எல்லா உண்மையும் சொல்கிறாங்க அப்படின்னு தெரில. இந்த மாதிரி குட்டி பாசை பாம்பு கடிச்சிடுச்சு, அதனால் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முரளி இருந்துக்கிட்டு இவங்களை போக விடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போனீங்க அப்படின்னா இன்னும் அவங்க வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க, அதனால் நீங்கள் போக வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு அபியும் அணுவும் முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரளி வந்து இதை இப்படியே சும்மா விடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்தாங்க நமக்கு தான் பிரச்சனை, இப்பயே வந்து பார்த்திங்கன்னா அபி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆகாஷோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் பையனோட பிறந்த நாளில் நீங்கள் வீடியோ கால் பண்ணி பேசுனீங்கன்னா தானே உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு போட்டு கொடுத்துட்றாரு. ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது மட்டும் தெரிஞ்சதுன்னா உடனடியாக புறப்பட்டு வந்துடுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் பிளான் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரியே அவங்களும் வீடியோ கால் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ராகவும் ஆகாஷும் சாதாரண ஆளாக என்ன, அவங்க திடீர்னு அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற கான்ஃபரன்ஸ் காலில் போயிட்டு ஏதோ ஒரு இதில் இருக்கிற மாதிரி வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியல. பிளான் நம்ம முரளி போட்ட பிளான் மீண்டும் சொதப்பிடுது. ஸோ இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.